திண்டுக்கல் மாவட்டத்தில் 6,79,536 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 67,95,00,000 மதிப்பிலான ரொக்கத்தினையும் மற்றும் பொங்கல் பரிசுத் தொகுப்பு வழங்கும் பணிகளை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமி தொடங்கி வைத்தார். வத்தலக்குண்டுவிலிருந்து செய்தியாளர் சௌமியராஜன். தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமி அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி அவர்கள் தலைமையில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் பே. செந்தில்குமார் அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் வத்தலக்குண்டு பேரூராட்சியில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரொக்கம் 1000 மற்றும் பொங்கல் பரிசுத் தொகுப்பு வழங்கும் பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்ததாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2,19,00,000 குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரொக்கப் பணம் 1000, 1 கிலோ பச்சரிசி மற்றும் சர்க்கரையுடன் ஒரு முழு நீளக்கரும்புடன் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகளை தொடங்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் 1035 நியாய விலைக் கடைகளின் மூலமாக ரொக்கப் பணம் 1000, 1 கிலோ பச்சரிசி மற்றும் சர்க்கரையுடன் ஒரு முழு நீளக் கரும்புடன் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குகின்ற பணிகளை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல திட்டங்களை நிறைவேற்றியுள்ளார்கள். கல்லூரியில் படிக்கும் 18 இலட்சம் மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறையின் 1004 நியாவிலைக் 6,79,536 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 67,95,00,000 மதிப்பிலான ஒதுக்கீடு பெறப்பட்டு விநியோகம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மண்டல கூட்டுறவு சங்கங்கள் இணைப்பதிவாளர் காந்திநாதன், நிலக்கோட்டை வட்டாட்சியர் தனுஷ்கொடி, வத்தக்குண்டு பேரூராட்சி தலைவர் சிதம்பரம், செயல் அலுவலர் ராஜேந்திரன், பேரூராட்சி கவுன்சிலர்கள் கனகதுரை, சின்னத்துரை, சிவக்குமார், மணிவண்ணன், மகாமுனி, ரவிச்சந்திரன், மருது, தமிழரசி, சுமதி, அழகுராணி, பிரியா, ரமிஜா பேகம், சைதத்னிஷா, சியாமளா, கூட்டுறவு பண்டக சாலை செயலாளர் பாபு மற்றும் கூட்டுறவு பண்டக சாலை ஊழியர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை திண்டுக்கல் மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு துறை அதிகாரி நாகராஜ பூபதி ஒருங்கிணைப்பு செய்திருந்தார்.
மாண்பு முதல்வர் அவர்கள் காலையிலே 10 மணிக்கு துவங்கி வைத்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இங்கே வழங்கப்படுகிறது. மக்களின் முதல்வர் என்று நாங்கள் சொல்வதற்கு காரணம், சொன்னார்கள், உரிமை தொகை மக்கள் தேர்தல் காலத்திலே கொடுத்த வாக்குறுதி மாதம் குடும்பத் தலைவிக்கு 1000 வழங்குவோம் என்று சொன்னார்கள். அதை செய்யவில்லை என்று எதிர்கட்சியெல்லாம் சொன்ன நேரத்தில் எவ்வளவோ சொல்லியாகணும். முதியோர் உதவித்தொகையை பொறுத்தளவில் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் முதியோர் உரிமை முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியிலே இருந்த பொழுது அவங்களுக்கு எவ்வளவு குழந்தைகள் இருந்தாலும் வீடு இருந்தாலும் தோட்டம் இருந்தாலும் யாரும் வயதான தாய் தந்தையருக்கு கவனிப்பதில்லை. கலெக்டரா இருந்தாலும் அல்லது எஸ்பியா இருந்தாலும் ஐபிஎஸ் இருந்தாலும் ஐஏஎஸ் இருந்தாலும் கூட சாப்பாடு யாரும் போடுறதில்ல. ஒரு ஊர்ல வந்தா 10,000 குடும்பம் இருக்குன்னா ஒரு 10 பேருக்கு தான், ஒரு 100 பேருக்கு தான் குழந்தை இல்லாம இருக்கும். நம்ம கொடுக்க முடியாது எதையும். அப்படிப்பட்ட நிலை வருகின்ற பொழுது எடுத்து சொன்னவுடன் குழந்தை இருந்தாலும் கொடுக்கலாம், எது இருந்தாலும் என்ன இருந்தாலும் கொடுக்கலாம், நீ கொடுனாரு. 24 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 2 கோடி குடும்பங்களில் அன்னைக்கு வந்து 1,80,00,000 தான் இருந்துச்சு. அன்னைக்கு 24 லட்சம் பேருக்கு வந்து அங்க எல்லா பேரும் எல்லா வேலையில இருந்தாலும் அப்பா அம்மாவுக்கு 2 பேருக்கு கொடுத்தோம். ஒவ்வொரு வீட்லையும் 24 லட்சம் குடும்பங்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு நிரந்தரமாக 60 வயதிற்கு பின்னாலும் யாரையும் நம்பி வாழாமல் அரசையே கலைஞரையே நம்பி வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை உருவாக்கி தந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். கல்லூரியில் சேர்ந்தால் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்குகின்ற திட்டம் 17 லட்சம் மாணவிகள் இன்றைக்கு 18 லட்சம் பேர் இன்றைக்கு பெறுகிறார்கள். 18 லட்சம் பேருக்கு இன்றைக்கு கிடைக்கிறது என்றால் ஒரு பெரிய விஷயம். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தால் ஆட்சி பொறுப்பேற்று 2.5 ஆண்டு காலத்தில் இதுவரை 50 ஆண்டு காலத்தில் செய்யாத சேவைகளை கல்விக்காக செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு 2 நாட்கள் தொழில்துறையில் நடந்த மாநாட்டின் மூலமாக ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வேலை வாய்ப்பில் அதிக வாய்ப்பு வழங்க வேண்டும். எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா பேரும் கஷ்டப்பட்டு கடை வாங்கி கூட மகனை படிக்க வச்சுறாங்க, மகளை படிக்க வச்சுறாங்க. எல்லாம் சென்னைக்கு தான் வேலைக்கு போகணுங்கிற நிலைமையை மாத்தி தமிழ்நாட்டில் எங்க விரும்பினாலும், மதுரையில விரும்பினாலும், கோவையில, கோயம்புத்தூர்ல விரும்பினாலும், திருநெல்வேலியில விரும்பினாலும், தூத்துக்குடியில விரும்பினாலும், கன்னியாகுமரியில விரும்பினாலும், எங்க வேணாலும் அவங்க அந்த பணிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு பல லட்சம் பேர் வேலை வாய்ப்பை உருவாக்கி தரப்போகிற தலைவர் தான் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் என்பதை நான் இங்கே ஒரு தொலைநோக்கு திட்டத்தை சொல்ல விரும்புகின்றேன். இப்படி எண்ணற்ற மக்களுக்காகவே தினம் தினம் அனுதினமும் சிந்தித்து சேவை செய்கின்ற அரசு இந்த அரசு.
மக்களுடைய கோரிக்கை ஒரு குரல் ஒலித்தால் அந்த குரலுக்கும் பதில் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 7 கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒரு குரல் வந்தாலும் அந்த குரலுக்கும் என்ன பதில் என்பதை தேடுகின்றவர் தான் இந்தியாவில் இருக்கின்ற முதலமைச்சர்கள் எல்லாம் தலை சிறந்த முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். குறிப்பா இன்றைக்கு நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து இன்னைக்கு இப்ப நீதிமன்றம் கூட சொல்லுது கொடுத்து அதுக்கு மேல அன்னைக்கு பார்த்தா அன்னைக்கு எல்லா வீட்டுக்கும் டிவி கொடுத்த ஒரே அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம் தான். வேற நான் கேஸ் அடுப்பு கொடுத்தோம், கேஸ் வந்து எல்லா வீட்டுக்கும் கொடுத்தோம். இன்னைக்கு என்னன்னா கேஸ் நாங்க கொடுக்குறோம்னு ஒரு படத்தை போட்டுட்டு விளம்பரம் தர்றாங்க. இதெல்லாம் உண்மை இல்லை. கேஸ் கொடுத்தது நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் முதல் முதல் திண்டுக்கல் மாவட்டம் தான் கொடுத்தோம், வேற எந்த மாவட்டம் கிடையாது. வீடு தவறாம கேஸ் கொடுத்தோம். அதே மாதிரி எல்லாம் கொடுத்தோம். எல்லாத்துக்கும் எல்லாம் என்கிற நிலை, சமத்துவமாக எல்லாம் வாழ வேண்டும். எல்லாமே வந்து ஏழை முதல் பணக்காரர் வரை சமமாக வாழ வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய அரசு தளபதியாருடைய அரசு, அதான் திராவிட மாடல் அரசு. எல்லாம் எல்லாருக்கும் என்கிற நிலை, ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் இல்லாத நிலை, வேலை வாய்ப்பிலே ஒரு பைசா கூட லஞ்சம் இல்லாத நிலை, இப்படிப்பட்ட எல்லா நிலைகளையும் இன்றைக்கு உயர்த்தி பிடித்திருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு என்றென்றும் நாம் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. பேங்க் போச்சுன்னா தெரியாதா எங்களுக்கு? அங்க பேங்க்கு போனா கடை இருக்கும், கடனை முடிச்சுட்டா போச்சே. அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய நாங்க பல நேரத்தில் அனுபவம் பண்ணோம். அதனாலதான் நேரடியாக கொடுக்கணும். முதல்ல புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து அந்த பொங்கல் திருநாளில் எல்லா வீட்டிலையும் இது கலைஞர் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். பணக்கார வீட்டுல தான் நெய் வாங்க முடியும், பச்சரிசி வாங்க முடியும், வெல்லம் வாங்க முடியும், நல்லா பொங்கல் வைக்க முடியும். அது குடிசை வீட்டிலும் இருக்க வேண்டும். அன்றைக்கு தைப்பொங்கல், தை திருநாளா தமிழர் திருநாள் என்று எல்லா வீட்டிலும் பொங்க வேண்டும் என்பதற்காகத்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார், உயர்ந்த நோக்கத்தோடு. அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். அதற்காகத்தான் நேரடியாகவே அவர்கள் கையில் அது வந்து பெரும்பாலும் வந்து இன்னைக்கு நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் வந்து வாங்குறாங்க. அவங்களுக்கு நேரடியாக அந்த பொங்கலுக்கு அது பயன்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் திட்டவட்டமாக தெரிவித்து இந்த நல்ல ஒரு நேரத்திலே கலந்து கொண்டதிலே மிக்க
அனைத்து பொதுமக்களுக்கும் வழங்கப்படும். ஆகையால் இருந்து
பயனாளிகள் வரிசையாக வாங்க.